ஐயோ பாவம், காலையில ரொம்ப திட்டிட்டான் போல. என்ன இன்னும் இவனை காணோம்?
அண்ணா, இன்னும் நீ என் மேல கோவமா தான் இருக்கியா? எதா இருந்தாலும் என்கிட்ட பேசுனா, பேசாம மட்டும் நீ இருக்காத. எனக்கு உன்னையும் அப்பாவை விட்டா வேற யாருமே இல்ல. நீ என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காத. உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. நீ என்கிட்ட பேசுடா. சித்தி என்ன அடிச்சாலும் சரி, திட்டுனாலும் சரி, இனிமே நான் வாயை திறக்க மாட்டேன். நீ என்ன சொல்றியோ அப்படியே கேக்குற. என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதடா. வேணா நீ என்ன ரெண்டு அடி கூட அடிச்சுக்கோ. அம்மா போனதுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே நீதான். அப்பானாலையும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எதுவும் பேச முடியாது. நான் எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற. இனிமே நீ சொல்றத நான் கேக்குறேன். ப்ளீஸ்டா. என்னடா நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற. என்கிட்ட பேச கூட உனக்கு பிடிக்கலையா?
தேவா, நீங்க கவலைப்படாதீங்க. கிருஷ்ண உங்களுக்கு என்னைக்கும் சப்போர்ட்டா இருப்பான்.
யாரு நீங்க? இங்க எப்படி உள்ள வந்தீங்க?
நான் கிருஷ்ணாவோட ஃப்ரெண்டு. நான் கிருஷ்ணா கூட தான் வந்தேன். சரி உங்க பார்க்கலான்னு உள்ள வந்தேன், அதுக்குள்ள.
ம்
டே கிருஷ்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா இங்க. ஏய் தேவா, கோவப்படாத. எதுக்கு நீ இவ்ளோ கோவப்படுற? நான் தான் காலையிலயும் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன்ல. இந்தா, உனக்காக இந்த ட்ரெஸ் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
அண்ணா, எனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம். நீ என்கிட்ட அன்பா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
நான் என்னைக்கும் உன் மேல ரொம்ப பாசமா தான் இருப்பேன். நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. இந்தா இந்த ட்ரெஸ்ஸ வச்சுக்கோ.
ம்
ஆமாங்க, உங்களுக்காக ரொம்ப தேடி எடுத்துட்டு வந்தோம். இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், வச்சுக்கோங்க.
தேங்க்ஸ்டா.
சரி, நீ ரெஸ்ட் எடு. டே மச்சான், வா போலாம்.
எங்க அண்ணன் எனக்காக ஆசை ஆசையா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கான். அப்பன்னா அவனுக்கு என்ன பிடிக்கும் தானே அர்த்தம்.
தேவா, தேவா, நீங்க தனியா இருக்கங்காட்டி தான் இவ்வளவு யோசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஏதாவது காலேஜ்லயோ இல்ல ஆபீஸோ போலாம்ல. உங்களுக்குன்னு டைம் கிடைக்கும், நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. தேவையில்லாம உங்களுக்கும் உங்க சித்திக்கும் சண்டை வராது. அதுக்காக தான் நான் சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணுங்க.
ஒரு நிமிஷம்,
ம், சொல்லுங்க.
நீங்க என்கிட்ட பேசுனத அப்படியே எங்க அண்ணன்கிட்டயும் பேசுங்க. அவன் சரின்னு சொன்னா நானும் வேலைக்கு போறேன்.
என்னங்க எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
அது சரிதான். நான் இப்பதான் உங்களை இண்டிவிஜுவலா முடிவெடுக்கணும்னு சொன்னேன். ஆனா நீங்க இப்பவும் கேக்குறீங்க அண்ணங்கிட்ட பேசி முடிவு சொல்லுங்கன்னு. அதான் உங்களை பார்த்து என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, நான் அவங்ககிட்ட பேசிட்டே சொல்றேன்.
தேங்க்ஸுங்க.
ம்
அண்ணா, இப்போ கொஞ்சம் செலவுக்கெல்லாம் பணம் கம்மியா இருக்கு. ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் முழு வாடகையும் கொடுத்துட்றேன். இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணா.
ஏமா மாசம் மாசம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கேன். நீ ரெண்டு மாசத்துல கொடுக்குற, மூணு மாசத்துல கொடுக்குறேன்னு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வாடகை கொடுத்துட்டு இருக்க. இப்படியே போச்சுன்னா என் பொழப்பு தானே ஓடணுமில்ல. நானே இளநீ வெட்டி தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். நீ இப்படி வாடகை கொடுக்காம இருந்தா நான் என்ன பண்றது? எல்லாமே நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். யோசிச்சு பாருமா, உனக்கு இன்சென்டிவ் வரும், சேலரி வரும் சொல்லிக்கிட்டே தான் இருக்க. வாங்குற சம்பளம் உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்குமே பத்த மாட்டேங்குது.
அண்ணா, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
ம் ம் இதைத்தான் ஆறு மாசமா நீயும் சொல்லிக்கிட்டு இருக்கிற. இன்னும் வாடகை கொடுத்த வாடு இல்லை. உனக்கு எப்ப நல்ல காரம் வர்றது, அது எப்ப எனக்கு வர்றது? முதல்ல வாடகை கொடுத்துரு, அதான் எனக்கு கொஞ்சம் சௌரியமா போயிரு.
ம் ஆமாண்டா, வெயிலும் ஜாஸ்தியா இருக்கு. ஆளுக்கு ஒரு இளநீ குடிச்சிட்டு கிளம்புனோம்னா சரியா இருக்கும். டேய், உனக்கு மீட்டிங் ஒன்றும் லேட் ஆயிடுதுல்ல, கொஞ்சம் பொறுமையா போய்க்கலாம்ல. அப்புறம் என்ன பேசிட்டு இருக்காத நீ. ஒன்றும் பிரச்சனை இல்லடா, நாம தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம்ல, போய் பார்த்துக்கலாம் விடு. நீ ஒரு இளநீ சொல்லு முதல்ல. அண்ணா, அண்ணா, ஒரு இளநீ கொடுங்களேன்.
வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு சார். ஆளுக்கு ரெண்டு இளநீ வெட்டட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்ணா, ஆளுக்கு ஒண்ணு வெட்டுங்க போதும்.
இந்தாங்க சார்.
சார் நீங்களா?
ஆமா மேடம், என்ன நீங்க உங்க கிடையாது?
இப்படிதான் நீ எல்லாத்துக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கிறியா?
ஐயோ இல்லைண்ணே, நான் அப்படி சொல்லுவேனா? இல்லை சார், இது என் கடை இல்லை, இந்த அண்ணாவோடது. நான் எப்பவுமே இங்கே தான் இளநீ குடிப்பேன்.
ஓ சரி சரி. இந்த பொண்ணா பேசி பேசியே இளநீ கடை உன் தலையில வித்துருண்டா. நீ பேசாம இருந்துக்கோ, அதான் உனக்கு நல்லது. நீ சும்மா இருடா, அந்த பொண்ணு அப்படியெல்லாம் பண்ணாது. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, பார்வையிலேயே தெரியுதுல்ல. எனக்கு தான் தெரியுது உன் பார்வையில குட்டிச்சவரா போப் போறேன்னு. பொறாமடா உனக்கு, இவ்ளோ அழகான பொண்ணு என்கிட்ட பேசுதுன்னு. ம் ம்
சார், உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது பார்ட் டைம் ஜாப் கிடைக்குமா?
டேய், அந்த பொண்ணு முடிவே பண்ணிருச்சு உன் தலையில மசாலா அரைக்கணும்னு. நீ எதுவும் அவசரப்பட்டு வாய் விட்டுறாத, கம்முன்னு இரு. சரி, எந்த மாதிரி வேலை எதிர்பார்க்கறீங்க?
சார், நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள் சார்.
அப்படியா? சரி ஓகே. நீங்க சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேல காஃபி ஷாப் வந்துருங்க. அந்த மொன பக்கத்துல இருக்குல்ல அங்க. நான் உங்களுக்கு வேலை அரேஞ்ச் பண்றேன். டேய் என்னடா சொல்ற? ஆமா மச்சான், எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் எங்க தேங்காய் களத்திலேயே வேலைக்கு சேர்த்தரலான் இருக்கேன். அப்பா கூட நேத்து சொல்லிட்டு இருந்தார்ல, அக்கவுண்ட்ஸ் எழுதுற வேலைக்கு ஆள் வேணும்னு. அதான் இந்த பொண்ணை சேர்த்து விட்டுறலாம். என்னடா சொல்ற? ஆனா அதுக்கு உங்க சித்தி ஓகே சொல்லணுமே. தேவையில்லாத பிரச்சனையும் உன் தலையில தூக்கி போட்டுக்கிற. அதெல்லாம் நான் பேசி புரிய வச்சுக்குவேன். நான் சொன்னா எங்க சித்தி கண்டிப்பா கேட்பாங்க. அது மட்டும் இல்லடா, தேவாக்கு பேசுறதுக்கு துணையா அந்த பொண்ணு இருக்கும்ல, தேவாவும் மனசு விட்டு பேசுவா, அவளுக்காகவும் தான். ஓஹோ, டூ இன் ஒன்னா? <laughs>
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துடுறேன் சார். இந்த வேலை கிடைச்சதுன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்.
சரி வாங்க பாத்துக்கலாம்.
நம்மளுக்கு எப்படியோ இந்த வேலை கிடைச்சிட்டா பரவாயில்ல. இந்த வேலை கிடைச்ச உடனே சஞ்சய் சார்ட்ட நம்ம ப்ரப்போஸ் பண்ணிடணும். அவர் மட்டும் ஓகே சொல்லிட்டாருன்னா நம்ம இந்த வேலைக்கே போக தேவையில்ல. அப்புறம் <laughs>
தேனு, இவ்ளோ மெதுவா நடந்துட்டு இருக்க, கொஞ்சம் வேகமா நடமா.
ஏங்க, என்னால இவ்வளவுதான் நடக்க முடியும். நீங்க ஏன் ரொம்ப வேகமா நடக்கிறீங்க? கொஞ்சம் மெதுவா நடங்க.
சரிதான், இப்படி நடந்து எப்ப வீட்டுக்கு போறது? நீ டெய்லி இப்படிதான் வாக்கிங் போயிட்டு இருக்கியா?
ஆமா, இதுக்கு மேல வேகமா நடந்தா பாப்பாக்கு வலிக்கும்ல, அதான் மெதுவா நடக்கிறேன். இன்னைக்கு என்ன சார் சீக்கிரமா ஆபீஸ்ல இருந்து வந்துட்டீங்க? வேலை முடிஞ்சுதா?
ம், அது என்னைக்கு முடியறது? வேலை நிறைய இருக்கு தேனு. அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க கூடாது இல்ல, உன் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்பதானே உனக்கும் சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் பெர்மிஷன் போட்டு நான் கிளம்பி வந்துட்டேன்.
ஏங்க, நம்ம எங்காவது டூர் மாதிரி போயிட்டு வருவோமா? எனக்கு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி சமயத்தில எல்லாம் வண்டியில டிராவல் பண்ணக்கூடாது தேனு. என்ன நீ சின்ன குழந்தை மாதிரி அடம் புடிச்சிட்டு இருக்க? நம்ம பாப்பா வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம எங்காலும் வெளியே டூர் அரேஞ்ச் பண்ணி போயிட்டு வருவோம், சரியா?
ம், போயிட்டு வரலாங்க. என்னங்க, நான் வெளியே போனா சந்தோஷமா இருப்பேன்ல. நீங்க தான் என்ன சந்தோஷமா இருக்க சொல்லியிருக்கீங்கல்ல, அப்ப டூர் போலாமே.
சரிதான், டூர் பிளான் பண்ணிட்டு தான் மேடம் என்கிட்ட பெர்மிஷன் கேக்குறீங்களோ?
பெர்மிஷன்ல ஒண்ணு கேட்கல, நீங்களும் வாங்கன்னு கண்டிஷன் போடுறேன்.
ம்.
ஏங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அப்புறம் நடக்கலாமா?
ஏன் என்னாச்சு?
எனக்கு கால் வலிக்குதுங்க. கொஞ்ச நேரம் உட்கார்ந்தனா கால் வலி குறைஞ்சிடும், அப்புறம் நடப்போம்.
அதுக்கு எதுக்கு நீ உட்காரணுங்கிற? வா, நான் உன்னை தூக்கிட்டே போறேன்.
ஆ ஏங்க இப்படி பண்றீங்க? ஏங்க இங்க யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்கங்க. முதல்ல இறக்கி விடுங்க, நான் நடந்தே வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் என் பொண்டாட்டியை தூக்கிட்டு போறத யாரு பார்த்து தப்பா நினைக்க போறா? என் பொண்டாட்டிக்கு கால் வலிக்குதுல்ல, நானே தூக்கிட்டு போறேன் உங்க ரெண்டு பேர்த்தையும்.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு, வீட்டுக்கே போயிடலாம்.
ஏங்க என்னை இறக்கி விடுங்க, இப்படியே தூக்கிட்டே வரீங்க, எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க தேனு. நீ போய் உட்காரு, நான் உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன். என்ன தேனு பார்த்துட்டே இருக்க? உனக்கு ஜூஸ் குடிக்க வேணும் தானே? ஏய் என்ன தேனுமா?
ஏங்க இப்படியே கொஞ்ச நேரம் சாஞ்சிருக்க நீ.
ம்.
கண்ணுக்குள் நீர்தான்.